மனம் சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளுக்குமே நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கக்கூடியது மலர் மருந்துகள், Bach flower remedy. Example பார்த்தீங்க அப்படின்னா இந்த பேட்ச் ஃப்ளவரை வந்து நிறைய விதமாக நம்ம வந்து பயன்படுத்தலாம். அதாவது நம்மளுடைய கேரக்டர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி. மெடிக் அஸ்ட்ராலஜி படி ஜோதிடத்துறையில் என்ன ராசி என்ன நட்சத்திரம் இருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து பயன்படுத்தலாம். நாள்பட்ட நோயாக இருக்கும், சில பேருக்கு அடிக்கடி ஏதாவது ஜுரம், சளி தொந்தரவு, இந்த மாதிரி சில நோய்களில் வந்து அடிக்கடி பாதிக்கப்படுவாங்க. இந்த மாதிரி நம்மளால் வந்து பிரித்து காம்பினேஷனாக இப்போ ஒரு மெடிசனை நம்ம கொடுக்காம ரெண்டு மூணு காம்பினேஷன்ஸில் நம்ம வந்து இந்த மெடிசன்ஸ் கொடுக்க முடியும். இப்போ வந்து உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் எய்ட் தெரப்பியாக எக்ஸாம்பிள் கும்பராசி நேயர்களாக இருக்காங்க. மெடிக் அஸ்ட்ரோ படி பார்த்தீங்க அப்படின்னா அவங்க எப்பவுமே வந்து வீடு வந்து கொஞ்சம் அழகாக இருக்கணும்னு நினைப்பாங்க, ஓரளவுக்கு வந்து நீட்டாக இருக்கணும், மெயின்டைன் பண்ணணும் அப்படின்லாம் யோசிப்பாங்க. அந்த மாதிரி இருக்கும்பொழுது கிராப் ஆப்பிள் நல்ல ரிசல்ட் கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த காம்பினேஷன்ஸில் உங்களுக்கு வேணும் அப்படின்னு ஆன்லைன் கன்சல்டேஷன் புக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து உங்களுக்கான மலர் மருந்துகள் எது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கோங்க. Sai mathi அக்குபங்க்சர்லேருந்து மதி. நன்றி.